S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய ஒரு செம்புத்து செவலை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு மூன்று நிமிட வீடியோ தான், அதை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து செவலை கன்று மாடுங்க. இன்றைக்கி சுமார் ஒரு பன்னெண்டு மணி அளவில் மாடு கன்று ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு வந்து அழகிய கிடாரி கன்று ஈன்றிருக்கு அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாரு. மாடு நல்ல கலர்ஃபுல்லான மாடு, ஒரு ஜெர்சி டைப்பில் ஒரு கிராஸ் மாடுங்க, தலையீத்து கிடாரி. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ரெண்டு பல் மட்டுமே பட்டிருக்குங்க. இளம்பொருள், ஒரு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடாக வேணும், ஒரு கிராஸில் வேணும், நல்லா ஃபேட்டஸ்னப்பில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்வேன். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கே ஒரு பத்து பதினோரு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்புலாம் பார்க்கும்போதுங்க, அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு, வெளியெல்லாம் அந்தளவுக்கு மடி தெரியாது. ஸோ அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு, நாலு காம்பு சுத்தமாக இருக்குது, நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது, மாடு கிடாரி கன்று ஈன்றிருக்கு அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக நம்ம பார்த்துக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாகவே இருக்குங்க. நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. மடி நல்லா அடைச்ச மடியாக இருந்தாலும் நல்ல அருமையாக மடி எடுத்துருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு ரெண்டு பல் கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு பத்து பதினோரு லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக வேணும், ஆவரேஜ் கறவை இருந்தால் போதும், எனக்கு வீட்டு தேவைக்கு பாலை யூஸ் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் வெளியே கொடுக்குறேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். நல்ல கலர் மாடுங்க, செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு, அருமையான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்கு. நல்ல மேய்ச்சல் மாடு, தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாக வச்சுக்கலாம். ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஈத்துக்கு சேல் பண்ணுறதுனா கூட ஒரு ஆறு பல்லில் இருக்கும் மாடு, நல்ல விலைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாடு கண்ணு இணைச்சு நீங்கள் நேரில் வந்து இந்த மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்துட்டு நீங்கள் விற்பனை விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி கண்ணு இன மாடு சீம்பால் தான் கறக்கும். அந்த சீம்பாலை கறந்து பார்த்தாலே நமக்கு ரிசல்ட் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். உங்களுக்கு என்ன ஒப்பீனியனோ நீங்கள் அதை டிசைட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை சேலம் சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நன்றி.